Hi all, நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பர் ஹெல்தியான ரெசிபி தான் வந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். ஆட்டோட மண்ணீரல் சுவரொட்டி, ஆட்டோட சுவரொட்டி எப்படினாலும் வந்து சொல்லலாம். அதை தான் நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். இந்த ஒரு ரெசிபில வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, ரத்தம் கம்மியா இருக்கு அப்படின்றவங்க இதை வந்து வாரத்துல ஒரு நாள் வந்து வீட்டுல சமைச்சு சாப்பிடலாம். அண்ட் ஆல்சோ வந்து லேடிஸ்க்கு வந்து முதுகு வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்க வந்து இதை சமைச்சு சாப்பிடலாம். அண்டு குழந்தை பிறந்த டெலிவரி ஆன லேடிஸ் வந்து இது வந்து சாப்பிடலாம். நல்லா வந்து ஒரு சக்தி வந்து கொடுக்கும். கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டு பக்கத்துல இருக்கிற கடையில, கறி கடையில எல்லாம் கேட்டாவே வந்து அவங்க கொடுப்பாங்க. இப்போ வந்து ஆன்லைன்லயுமே வந்து விற்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆன்லைன்ல வந்து நீங்க நான்வெஜ் பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா அங்கேயுமே வந்து வாங்கிக்கலாம். செப்பரேட்டா வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப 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 ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த ஒரு சுவரொட்டியில. கண்டிப்பா வந்து வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ இன்னைக்கு சுவரொட்டி ரொம்ப ரொம்ப ஈஸியா எப்படி பண்றதுன்றதை நான் காமிக்கிறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்க சுவரொட்டி எல்லாமே வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஜஸ்ட் வாஷ் மட்டும் பண்ணியிருக்கேன். இன்னும் நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து நல்லா தின் லேயர் ஆஃப் தோல் வந்து இருக்கும். இந்த தோல் வந்து இந்த தோல் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு இன்னொரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த தோல் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, ரொம்ப மெலிசாக இருக்கும் இந்த தோல். இது ஃபுல்லாகவே வந்து இந்த தோல் வந்து இருக்கும். கொஞ்சம் கஷ்டம் இந்த இது வந்து க்ளீன் பண்ணுறது. பாருங்க, இந்த தோல் இது ஃபுல்லாகவே வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும். எவ்வளோ தின்னா இருக்கு பாருங்க இந்த தோல். நான் இதே மாதிரி இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, நான் அந்த ஸ்கின் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் பண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு எயிட் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம இது வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற பிளட்டு வந்து வெளியில் வராத மாதிரி கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். சில பேர் வந்து இது வந்து இப்படியே முழுசாகவும் வந்து சமைப்பாங்க. நான் யூஸ்வலாக வந்து இது முழுசாக சமைக்க மாட்டேன். முழுசாக முழுசாக சமைச்சா இது உள்ளெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக வந்து வேகாது, பிளட்டு வெளியில் வந்துடும் அப்படின்ட்டு முழுசாக வந்து சமைப்பாங்க. பட் இருந்தாலும் வந்து நான் அந்த பிளட் வெளியில் வராத மாதிரி நல்லா கட் பண்ணிட்டு அப்புறம் வந்து குக் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து இது கட் பண்ணிடலாம். நான் வந்து இது கட் பண்ணுறதுக்கு நைஃப் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நைஃப்பில் வந்து நம்ம இப்படி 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 வச்சு கட் பண்ணும்போது பிளட்டெல்லாம் வந்து வெளியில் வரும். ஸோ வந்து நான் நல்லா ஷார்ப்பான சிசர் வந்து எடுத்திருக்கேன். சிசர் வச்சு பாருங்க, ஈஸியாக, ரொம்ப சின்ன பீஸும் இல்லை, ஸோ பெரிய பீஸும் இல்லை, மீடியம் சைஸாக வந்து கட் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி நான் நாலாக வந்து கட் பண்ணிக்கிறேன் ஒரு இதுவை. பாருங்கள், பிளட்டு வந்து கொஞ்சம் கூட அந்த இது எதுவுமே வந்து வெளியில் வரல. ஸோ ஸ்மெல்லும் வந்து வராது. அதனால தான் வந்து நான் சிசர் வந்து எடுத்துப்பேன் பர்டிகுலராக இந்த இது கட் பண்ணும்போது. எல்லாத்தையும் வந்து நான் கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து தாளிச்சிடலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே நான் இங்கே வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு க்ரீன் சில்லி இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட மாட்டாங்க, பட் நான் வந்து அந்த ஸ்மெல் வரும்ன்றதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை. அண்ட் then நம்ம யூஸ்வலாக வீட்டில் இருக்கிற மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் அது எல்லாமே வந்து நம்ம தாளிக்கும் போது வந்து போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் வந்து நல்லா திக்கான ஒரு பேன், அடி கனமாக இருக்கிற பேன் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து சீக்கிரம் வந்து அடி பிடிச்சிரும். ஸோ வந்து நல்லா திக்கான ஒரு பேன் வந்து எடுத்திருக்கேன். பேன் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து நல்ல பெரிய ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்திக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகா, அப்புறம் கட் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்திட்டு ஜஸ்ட் லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும், கொஞ்சம் வந்து ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் அது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாமே வந்து இந்த அளவுக்கு வந்து வ வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சுவரொட்டியை வந்து சேர்த்திடலாம். மண்ணீரல் இது வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமும் வெந்துடும். ஸோ வந்து குக் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக வந்து குக் பண்ணணும். இது வந்து சேர்த்திட்டு நான் வந்து மெதுவாக வந்து இது வந்து இது வந்து சேர்த்திட்டு மெதுவாக இப்படி வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பிடிச்சி ஹார்டாக வந்து இது பண்ணும்போது இது எல்லாமே வந்து உடஞ்சி அந்த பிளட்டு வெளியில் வர சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து ஜஸ்ட் லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு இப்போது மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையுமே வந்து நான் சேர்த்திடுறேன்.
நான் வந்து எல்லா தூளுமே வந்து சேர்த்தியாச்சு. உப்பு வந்து தேவையான அளவு வந்து சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் யூஸ்வலாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மசாலாஸ் தான். ரொம்ப சுலபமாக வந்து இந்த ரெசிபி வந்து செஞ்சிடலாம். ஸோ அடிக்கடி அடிக்கடி தேவையில்ல, வாரத்தில் ஒரு நாள் வந்து சமைச்சு சாப்பிட்டாவே வந்து போதும். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ இருக்குது இதில். ஸோ வந்து நான் எல்லாத்தையும் சேர்த்திட்டு பாருங்கள், ஜஸ்ட் ஒரே ஒரு மிக்ஸ் இந்த மாதிரி லைட்டாக வந்து கொடுத்துட்டு இது வந்து வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு ஒன் டம்ளர் தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்திடுறேன். நான் வந்து கட் பண்ணும்போது ஏன் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண வேணான்ட்டு இதுக்காக தான் சொன்னேன். இங்கே பாருங்க, இல்லைன்னா வந்து அப்படியே கரைஞ்சி போயிடும், பீஸே வந்து தெரியாது. ஸோ கொஞ்சம் மீடியம் சைஸாக வந்து கட் பண்ணிக்கிட்டால் நல்லா இருக்கும். அதே சமயம் ஃபுல்லாகவும் வந்து குக் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி குக் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வந்து இது நல்லா வே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இந்த தண்ணி ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் வந்து இது இருக்கட்டும். தண்ணி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிடுச்சு. சைடு ஃபுல்லாக வந்து ஆயில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நான் ஜஸ்ட் டூ ஸ்பூன்ஸ் பெரிய ஸ்பூன் எண்ணெய் தான் வந்து ஊற்றுனேன் இந்த ரெசிபிக்கு. அதுவே வந்து இங்கே பாருங்கள், சைடு ஃபுல்லாக வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், சைடெல்லாம் ஜஸ்ட் லைட்டாக வந்து ஆயில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ரை ஆயிடுச்சு. நான் வந்து ரொம்ப ட்ரை ஆக்கல, ஏன்னா வந்து ரைஸுக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்டா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து பர்டிகுலராக சுட சுட சாதத்தில் இது வந்து கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து நான் இந்த செமி கன்சிஸ்டன்சிலே வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட போகிறேன். அதுக்கு முன்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கடைசியாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி. கருவேப்பிலை வந்து நம்ம கடுகு போட்டு தாளித்து வெங்காயம் போடும்போது போடாமல் இந்த மாதிரி கடைசியாக வந்து போட்டு சமைச்சு பாருங்க. பர்டிகுலராக நான்வெஜ் ரெசிபிஸ்க்கு சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சு. ஜஸ்ட் லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ். இது சமைக்கும்போது இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னா அப்படியே வந்து எனக்கு எச்சி ஊறுது, சாப்பிடணும் போல இருக்கு. ஸோ சுட சுட சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ம் பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. அதிக மசாலாவும் இல்லை, செம்மையா இருக்கு. எங்க வீட்டில் வந்து எங்க அம்மா வந்து இதுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுப்பாங்க. சுட சுட வந்து கல் தோசை மாதிரி ஊற்றி கொடுத்து இது கொடுப்பாங்க, செம்மையா இருக்கும். பட் நான் வந்து இங்க எங்க வீட்டில் வந்து நான் ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிடுவேன். அதுவும் வந்து சூப்பராக இருக்கும். சுட சுட தோசை, சுட சுட ஒயிட் ரைஸ், எதுக்குனாலும் வந்து செம்ம காம்பினேஷன். பயங்கர ஹெல்த் பெனிஃபிட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பர்டிகுலராக லேடிஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது வந்து இப்போ வந்து ஈஸியாக வந்து எல்லா இடத்துலையுமே வந்து சுவரொட்டி வந்து அவைலபிலிட்டியும் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபியும் வந்து ரொம்ப ஈஸி, சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.